Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வீடியோவில் வந்து ஆன்மீக ரீதியான விஷயத்தை, ஜாதக ரீதியான விஷயத்தையும் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நம்ம அடுத்து நம்ம என்ன வீடியோ போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரும் குரு பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி பலன்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் விரிவான பலனை இந்த வீடியோவில் நம்ம போட போகிறோம். ஒவ்வொரு ராசியும் தனித்தனியாக அப்படின்னு பார்க்கும்பொழுது பனிரெண்டு ராசியிலும் முதல் ராசியான மேச ராசி காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான பலத்தை தரப்போகிறது, அதனுடைய பல பலன்கள், நிறை குறை என்னென்ன என்பதை கொஞ்சம் விரிவாக காண்பலாம். சரி, ஜாதகத்தில் நவக்கிரகங்களில் குரு என்பதற்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதிக அதிக முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் ஒரு ஜாதகத்தில் நவக்கிரகத்திலையும் உயர்ந்த கிரகமான உயர்ந்த கிரகம் என்பதை குருவை நம்ம நினைக்கின்றோம். ஏன்னா குரு தான் உயர்ந்த கிரகம். அதிக நீ தீமைகளோ அதிக நன்மைகளோ அனைத்தும் தரக்கூடிய கிரகமாக குருவை நம்ம பார்க்கின்றோம். குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்னு பழமொழிலாம் இருக்கு. அது மாதிரி குருவை போல கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல கெடுப்பாரும் இல்லை என்பது பழமொழி. நம்ம நிறைய பழமொழி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதனால குரு என்பது நம்மளுடைய ஜாதகத்தில் ரொம்ப ஒரு முக்கிய அங்கமாக கருதப்படுகின்றது. குரு வைத்துத்தான் வாழ்க்கையில் நம்ம அதிக விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறோம். சுப நிகழ்வு, குரு திருமணம் என்றாலே குருவோட பலத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம் பார்க்குறோம். குரு பலம் இருக்கா கல்யாணம் பண்ணுறதுக்கு அப்படின்னு நம்ம குருவை தான் பார்க்குறோம். அதே போல் குரு தசை, தசாநாதன் குருவாக இருந்தாலும் நமக்கு ஒரு மனசில் ஒரு திருப்தி, ஆஹா குரு தசை ஆரம்பிக்கும் போது இதற்கப்புறம் பதினாறு வருஷத்துக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு அந்த மனசு மன மனதோடைய ஒரு சந்தோஷத்திற்கு நம்ம போயிடுறோம். அதனால் குருவுக்கு நம்ம அதிக முக்கியத்துவம் தர தருகின்றோம் ஜாதக ரீதியாக. அதனுடைய தொடர்ச்சியாக அந்த குருவோட பயிற்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன மாதிரியான தாக்கத்தையும் மகிழ்ச்சியும் உண்டு பண்ண போகிறது என்பதை விரிவாக காணலாம். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மே மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, தமிழுக்கு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி குரு பெயர்ச்சி மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். அப்போ அதனுடைய பலன்களை நாம் இப்போ பார்க்க போகிறோம். அப்போ மேச ராசி முதல் ராசி மேச ராசி. அப்போ மேச ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பெயர்ச்சி என்னென்ன பலத்தை தரப்போகிறது அப்படிங்கிறதை பார்க்கலாம். பெரும்பாலும் மேசராசிக்காரர்கள் இதுவரையில் ஏப்ரல் மாதம் வரையிலும் ஒரு வருட காலமாக கொஞ்சம் கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். கஷ்டம்னா பெருசாக பெரிதளவுக்கு ஒன்றும் கஷ்டம் கிடையாது. மேச ராசின்னாவே மேசத்தில் குரு இருப்பது ஒன்றாம் இடம், அதாவது ஜென்ம குரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஜென்ம குருன்னு சொல்லும்பொழுது சில பிரச்சனைகள், பொருளாதாரத்தில் சில சில பிரச்சனைகள், தடங்கல்கள், ஒரு கடன் பிரச்சனைகள், இல்லை ஒரு சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இது எல்லாமே இருந்து இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு வழக்கு, ஒரு வழக்குன்னா ஒரு சின்ன பிரச்சனை இருந்தால், ஒரு சொத்துல பிரச்சனை, ஒரு குடும்பத்திலேயோ ஒரு அண்ணன் தம்பி கூட பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் முடிவுக்கு வராத சூழ்நிலை அப்படியே தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். வழக்கு வழக்குன்னா இழுத்துக்கொண்டே போயிட்டே இருக்கும், டக்குன்னு முடிவுக்கு வராது. அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் மேசராசிக்காரர்களுக்கு இப்போ தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல் மனதிலும் சிறு சிறு சஞ்சலங்கள், மன போராட்டம், மன தடுமாற்றம் சொல்லலாம். ஒருமித்த சிந்தனை இல்லாமல் பல சிந்தனைகள், பல சிந்தனைகளை செய்ய செய்ய பல சிந்தனைகளை செய்ய போகிற விஷயம் சிறப்பாக இல்லாமல் போயிடுறது. இல்லைன்னா அதில் இப்போ அதில் வந்து ஒரு தொழில் தொடங்க போ போகிறாங்க, ஒரு தொழிலில் பணம் போடுறாங்க, பணம் போட்டாங்கன்னா அதில் பணம் தேக்க நிலை. ஒரு வெளிநாடே போகிறாங்க, வெளிநாடு போனாலும் பலன் அளிக்காத சூழ்நிலை, ஏன்னா அதிக தேவையான அளவுக்கு வருமானம் இல்லை, வேலை கிடைக்கல அப்படின்ற மாதிரி. இந்த பங்கு சந்தையில் பணம் போட்டவர்கள் ரொம்ப ரொம்ப நஷ்டத்தில் ஈடுபட்டிருப்பாங்க. பங்கு சந்தையில் முதலீடு செய்பவர்கள், ஆடிட்டிங், ஃபைனான்ஸு, பேங்க்கு, அந்த மாதிரி வேலை செய்கிறவங்களாம் கொஞ்சம் மனம் தடுமாற்றத்திற்கோ, இல்லை கணக்கு வழக்கில் கொஞ்சம் முன்ன பண்ண போகிறதோ, இல்லை அதில் கொஞ்சம் அவருடைய கை காசு போட்டு கட்டுறதோ, அந்த மாதிரி நிலவு நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கக்கூடிய சூழ்நிலை நடந்திருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலை எல்லாமே மேசராசிக்காரர்களுக்கு ஒரு மே மாதத்திற்கு அப்புறம் நிறைவு பெறப் போகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, மேசராசியை விட்டு குரு விடைபெறப் போகிறார். அதாவது மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு சஞ்சாரம் செய்ய போகிறதால, உங்கள் ராசி விட்டு குரு கழிகிறதால உங்களுக்கு இதற்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, மேச ராசிக்கு ரெண்டாம் இடம் குடும்பம், தனம், வாக்கு ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ ரெண்டு குரு போகிறார். அப்போ ரிஷபங்கிறது சுக்கிரனுடைய வீடு. அப்போ எப்படி இருக்கும் மேசராசிக்காரங்களுக்கு? ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். மேசராசிக்காரர்களுக்கு இதற்கு முன்னாடி திருமண தடை உள்ளவர்கள், பெண் கிடைக்காமல் அலைபவர்கள், வரன் சரியாக அமையலை அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஏப்ரல் மே மாதத்திற்கு அப்புறம் திருமணம் கைகூடி வரப்போகிறது. கரெக்டான வரன், சரியான வரன், தகுந்த மாதிரி வரன் அமைய போகிறது. அதே போல் குடும்பம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆயும் குடும்பத்தில் சிறு சிறு சண்டை சச்சரவு, பிரச்சனை, பிரிந்து வாழும் சூழ்நிலை, அதிக மன போராட்டங்கள், அதிக தாக்கங்கள், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, நோய் நொடிகள், இல்லை அதிக விரைய விரயங்கள், விரைய செலவுகள், சேராமல் போகிறது, அந்த மாதிரி நினைவுலாம் இருந்திருக்கும். அது எல்லாமே இதுக்கப்புறம் முடிவு வரப்போகிறது. பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேரப்போகிறார்கள். அவருடைய எண்ணம் ஒன்றாக வரப்போகிறது. குடும்பம் தலைக்கு போகிறது. சீரான குடும்பம் அமைய போகிறது. கணவனுக்கு ஏற்ற மனைவி, மனைவிக்கு ஏற்ற கணவன் எல்லாமே கரெக்டாக அமையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதே போல் தொழில் அமையாதவர்கள், மேசராசிக்காரர்களுக்கு தொழிலை சிறந்து விளங்காதவர்களுக்கு தொழில் சிறந்து விளங்கும் தன்மை வரப்போகிறது. புதியதாக ஒரு தொழிலை தொடங்குறதுக்கு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான பலத்தை தரப்போகிறது. ஏன்னால் குருனா பொருளாதாரம், தனக்காரகன், பொருளாதாரத்துக்கு அதிபதி. அப்போ அதிக பொருளாதாரம் போட்டு செய்யும் வேலைகள்லாம் சிறப்பாக நடக்கும். அதிக பொருளாதாரம் போட்டு பெரிய ஒரு நிறுவனம் தொடங்க போகிறீங்க, கம்பெனி தொடங்க போகிறீங்க, இல்லை ஒரு கல்வி சம்மந்தப்பட்ட பாடசாலைகள் தொடங்க போகிறீங்க, அந்த மாதிரியான எந்த ஒரு நிகழ்வுகளும் தொடங்கலாம். அதிக பொருளாதாரம் போட்டு செய்கிற வேலைகள் எல்லாமே உங்களுக்கு பலத்தை தரப்போகிறது. அதே போல் இதற்கு முன்னாடி தொடங்கியிருந்தாலும் அதில் நஷ்டம் இருந்தாலும் அந்த நஷ்டம் எல்லாம் முடிஞ்சு அதில் கடன் சுமைகள் இருந்தாலும் அந்த கடன் எல்லாமே இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் கடத்தை அடைத்து மே மேலும் முன்னுக்கு வரப்போகிறீர்கள். அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதற்போல் நினைத்த நேரத்தில் நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு வரப்போகிறது. நினைத்த நேரத்தில் நினைத்த வேலைகளை குறிப்பிட்ட நேரத்தில் செஞ்சு முடிச்சிருவீங்க. இப்போது வர குருப்பெயர்ச்சி குறித்த நேரத்தில் பணமும் உங்களுக்கு கை கொடுக்கும். அப்போ இதற்கு முன்னாடி வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருந்து இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க இதுக்கப்புறம் செலவை குறைச்சிக்கிட்டு வரவு வரவை சேமித்து வைக்கும் பழக்கம் உங்களுக்கு வரப்போகிறது. ஏன்னா அதுக்கு தகுந்தாற் போல் பணம் உங்களுக்கு வரப்போகிறது. அப்போ மேசராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பணம் சார்ந்த விஷயத்தில் அதிக பலனை உங்களுக்கு தரப்போகிறது.
பாக்கெட் ரொம்ப நிரம்ப போகிறது, பையில் பணம். அதனால் அதை நீங்கள் கரெக்டாக தக்க வச்சுக்க வேண்டியது அவசியம். அதே போல் குடும்பத்திலும் நல்ல சூழ்நிலைகள் நல்ல அமையப்போகிறது. அதே போல் இந்த மேசராசிக்காரர்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள், கல்யாணம் ஆகி ரெண்டு மூணு வருஷமாக குழந்தை இல்லைங்க, இல்லை வேறு ஹாஸ்பிட்டல் போய்கிட்டு இருக்கோம், செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம், அங்கே டெஸ்ட் பண்ணுறோம் அங்கே டெஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் இப்போ அந்த மாதிரி விரை செலவெல்லாம் குறைஞ்சி புத்திரஸ்தானம் ஏற்பட போகிறது. மே மாதத்திற்கு அப்புறம் புத்திர பேர் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாக போகிறது. அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதற்கு தகுந்தாற் போல நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். பணத்தை வீணாக செலவு பண்ண தேவையில்லை. இதற்கப்புறம் வரும் ப வரும் பணத்தை கரெக்டாக சேமித்து வைக்க பாருங்க. அதற்போல பொருளாதாரத்தில் நல்ல மேம்பட்ட சூழ்நிலை, அசையும் சொத்துக்கள் வாங்கலாம். அசையும் சொத்துக்கள்னா வண்டி வாகனம், டிராவல்ஸ் வச்சுருக்கோம் நடத்துகிறவங்க, என்ன அதற்கு முன்னாடி பழைய வாகனத்தை வாங்கினங்க, செலவாக ரொம்ப செலவாயிடுச்சு, பழைய வாகனத்தை வாங்கி ரொம்ப செலவாகி போயிடுச்சு, இல்லை புது வாகனம் வாங்கி ரொம்ப ரொம்ப வேலை வச்சிருச்சு செலவாயிடுச்சு அப்படின்னு இருக்கவங்க எல்லாமே எல்லாத்துக்குமே இதற்கப்புறம் அந்த மாதிரி அந்த மாதிரி செலவெல்லாம் வீண் செலவெல்லாம் வரப்போகிறது கிடையாது. இதற்கப்புறம் நீங்கள் பழைய வாகனத்தை வாங்கினாலும் சரி, புதிய வாகனத்தை வாங்கினாலும் சரி, உங்களுக்கு நினைத்த நேரத்தில் நினைத்த மாதிரி உங்களுக்கு வண்டியோ மற்ற நீங்கள் செய்கிற தொழிலையோ சிறப்பாக பொருள் அமையப் போகிறது என்பதில் சந்தேகமே கிடையாது. இரும்பு சார்ந்த தொழிலெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமையப் போகிறது மேசராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி ரெண்டு குடிவன் சுக்கிரன் அப்படின்றதால சுப நிகழ்ச்சிகள், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், அதான் கல்யாணம் ஆகாதவர்கள் கல்யாணம் ஆகிறது, அசையா சொத்தில் புதுமுயற்சி. ஏன்னு கேட்டிங்கன்னா மேசராசிக்கு ரெண்டுக்கு குரு போகிறாரு, ரெண்டில் உள்ள குரு ஏழாம் இடத்தை பார்க்க போகிறார். ஏழாம் இடம் செவ்வாவுடைய வீடு. செவ்வாங்கிறது சொத்து, அசையாத சொத்து. இடம் வாங்க போகிறோம், வீடு கட்டலாம், ரியல் எஸ்டேட்டு தொழில் பண்ணுறவங்க, இல்லை வீடு வீடு கட்டி அதை லாபத்துக்கு வச்சு லாபத்துக்கு விற்கிறவங்க, அப்பார்ட்மெண்ட் கட்டி விற்கிறது, அந்த மாதிரியான கெட்டியான கெட்டி கட்டிடம், அதாவது சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் புது முயற்சி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதில் இடைத்தரகர்கள் வேலை செஞ்சிங்கன்னா அது ரொம்ப லாபம் கிடைக்கும். மனை விற்பனையாளர்கள், அதான் இந்த எஸ்டேட் எஸ்டேட் செய்கிறவங்க, வேலை செய்கிறவங்க, இந்த காடு வயல் சம்மந்தப்பட்டதில் நிலம் போ போ புரோக்கர்கள் சொல்கிற மாதிரிங்களா, அந்த மாதிரி தொழில் செஞ்சாலும் உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நிறைந்த லாபத்தை தரப்போகிறது. அதனால் அசையும் சொத்துலேயும் புதுமுயற்சி எடுக்கலாம், அசையா சொத்துலேயும் புதுமுயற்சி எடுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டில் உள்ள குரு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குரு பார்க்க கோடி புண்ணியம். அப்போ ஏழாம் இடத்தை பார்க்கும்போது ஏழாம் இடம் செவ்வாயுடைய வீடு தானே, அதனால் சொத்துக்கு ரொம்ப ரொம்ப யோகம். இதற்கு முன்னாடி சொத்துல பிரச்சனை இருந்துச்சு, பூர்வீகத்தில் பிரச்சனை இருந்துச்சு, பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்துச்சு, அண்ணன் தம்பி தகராறு இருந்துச்சு, இல்லை சொத்தை பிரிக்காமல் இருந்துட்டோம் அப்படின்னு எனக்கு எந்த மாதிரியான பிரச்சனை இருந்தாலும் சொத்துல அது எல்லாமே இப்போ முடிவுக்கு வரும். நீங்கள் முயற்சி பண்ணி செஞ்சிடலாம். சொத்துல புது முயற்சியோ இல்லை பாக பிரிவினை செய்கிறது இது எல்லாமே, இல்லை ஏற்கனவே பணம் கொடு அட்வான்ஸ் கொடுத்துருந்தோம், எழுதாமல் வச்சுருந்தோம், இல்லை அதில் வம்பு வழக்கெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது, கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குன்னா எல்லாத்துலேயுமே இப்போ புது முறை அதில் ஒரு முயற்சி பண்ணிங்கன்னு சொன்னால் அது எல்லாமே இப்போ முடிவு வரும். முடிவு வந்து உங்களுக்கு நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லை வழக்கு வழக்கு இருந்தாலும் கோர்ட் வழக்கு இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பையே உங்களுக்கு தரும். அதனால் இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை தரப்போகிறது. இப்போ அடுத்தது நம்ம கல்வியை பார்க்கலாம். இப்போ கல்வின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதற்கு முன்னாடி தடைப்பட்ட கல்வி, ஒரு வருஷம் படிக்காமல் இருந்திருக்கலாம், இடைநிற்றல் இடையில நின்றுருக்கலாம், இல்லை ஒரு பாடம் அரியர் வச்சிருக்கலாம், இல்லை ஃபெயில் ஆகி ஒரு சப்ஜெக்டில் விட்டு வீட்டில் இருந்திருக்கலாம், இல்லை மாற்று வேலைக்கு போயிருக்கலாம். அந்த மாதிரி உள்ளவங்க எல்லாமே திருப்பி படிக்கணும்னு யோசிச்சிங்கன்னா படிக்க வைக்கலாம். என்ன கேட்டிங்கன்னா மேசராசிக்காரர்களுக்கு வாக்குஸ்தானத்தில் குரு வர்றதால கல்வி சிறந்து விளங்கும் இதுக்கப்புறம். ஏன்னா இதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது, இதற்கப்புறம் கல்வியில் சிறந்து விளங்க போகிறது. அதனால் இதற்கு முன்னாடி இடைநிற்ற கல்வி உடையவர்கள் திருப்பி மேலே படிக்கலாம், ப்ளஸ் வரைக்கும் முடிச்சிட்டேன், ஒரு வருஷம் பிரேக் ஆகிடுச்சு, இதுக்கப்புறம் ஏதாச்சும் டிகிரி பண்ணலாம், வேறு ஏதாச்சும் ப படிக்க போகலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதுக்கப்புறம் படிக்க போகலாம். கல்வியில் உங்களுக்கு சிறந்த பலனை எதிர்பார்க்கலாம் இந்த குரு பயிற்சி. ஏன்னு கேட்டிங்கன்னா வாக்கு ஸ்தானத்தில் குரு வர்றது வருவது ரொம்ப ரொம்ப அற்புதம். அதே போல் வாக்கு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கும் இந்த ஆண்டு ரொம்ப பலனை ஏற்படுத்தும். கோர்ட்டில் லாயராக இருக்காங்க, ஜட்ஜாக இருக்காங்க, வாத்தியார் டீச்சராக இருக்காங்க, இல்லை டீச்சர் வேலை ப்ரைவேட்டில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஒரு அரசாங்க வேலைக்கு எதிர்பார்க்கலாமா? பார்க்கலாம். இல்லை அதுக்கு எக்ஸாம் எழுதலாமா? எழுதலாம். அந்த மாதிரி ஆன்மீக சொற்பொழிவாளர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே அவங்களுடைய தொழில் சிறப்பாக இருக்கும். நிறைய புரோகிராம் போ போடலாம். அந்த மாதிரியான வாய் வாக்கு சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்பவர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல பலனை தரப்போகிறது. அதே போல் பிரைவேட் வேலை செஞ்சுருக்கோங்க, அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்யலாம். அதெல்லாம் நடக்கும். கண்டிப்பாக அந்த வேலைகள் உங்களுக்கு நடக்க போகின்றது. அதில் எந்த வித சந்தேகமும் கிடையாது. அதுக்கு அடுத்தது ஜீவனாம்சம். உங்களுடைய ஜீவனாம்சம் எப்படின்னு தொழில் அம்சம், ஜீவனாம்சம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். மேசராசிக்காரர்களுக்கு எப்பயுமே சிந்தனை இதுக்கு முன்னாடி கெட்டு போயிருந்துச்சு, அதனால் தொழில் கெட்டு போச்சு. இப்போ சிந்தனை நல்லா வருது, தொழில் சிறப்பாக வருது, அவ்வளோதான். அதனால் தொழில் ரொம்ப ரொம்ப அற்புதமாக நடக்க போகிறது. பங்கு பரிவர்த்தனை ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
தாய் தகப்ப அப்பா அம்மாவிற்கு ரொம்ப நல்லவர்களாக இதுக்கப்புறம் கருதப்பட போகிறீர்கள். ஏன்னா இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரர்கள் கொஞ்சம் கெட்ட பேர் வாங்கியிருப்பாங்க, ஒரு அவப்பெயர். படிச்சிருப்பாங்க, ஸ்கூலில் படிக்கும்போது ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்திருக்கும், அதை அதனால் படிப்பு நிறுத்திருக்கலாம். அதனால் அப்பா அம்மா அப்பா அம்மா என்ன நினைப்பாங்க, இவன் சரியாக படிக்க மாட்டான், படிக்கலை அப்படின்ட்டு அவங்க ஒரு முடிவில் இருப்பாங்க. அந்த மாதிரியான கெட்ட முடிவெல்லாம் இப்போ நீங்கிடும். ஏன்னு கேட்டால் உங்களுடைய மனமாற்றம் அதுக்கு தகுந்த மாதிரி மாறப்போகிறது. அதனால் அப்பா அம்மாவிற்கும் நல்லவர்களாக நல்லவர்களாக இருக்க போகிறீர்கள். குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் நல்லவர்களாக கருதப்பட போகிறீர்கள் மேசராசிக்காரர்கள். உங்களுக்கு வாக்கு பலம் அதிகங்கிறதால சமுதாய அந்தஸ்து, கௌரவம் தேடி வரும், புகழ், செல்வாக்கு. அரசியல் மேசராசிக்காரர்கள் அரசியல் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வர ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வர எலெக்ஷன்லேயோ ஒரு ஒரு பெரிய ஒரு போட்டியிலையோ ஜெயிக்க போகிறீர்கள் என்பதில் சந்தேகமே கிடையாது. எலெக்ஷனில் நிற்கலாம், ஒரு எம்எல்ஏ போஸ்டிங்கில், ஒரு எம்பியில், ஒரு வார்டு கவுன்சிலரோ, ஒரு பஞ்சாயத்தோ, அந்த மாதிரி எந்த ஒரு எலெக்ஷன் நின்றாலும் மேசராசிக்காரர்கள் பலனை அனுபவிக்க போகிறீர்கள், பலனை கிடைக்க போகிறது. அதில் எந்த வித சந்தேகமும் கிடையாது. அப்போ அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, ஆன்மீகவாதியாக இருந்தாலும் சரி, தொழிலதிபர்களாக இருந்தாலும் இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஆண்டாக அமையப் போகிறது. அதற்போல் உங்களுக்கு சிறு தடங்கள்லாம் நீங்கள் நீங்க இருக்கும். மேலும் சிறு தடங்களை வரப்போகிற பட்சத்தில் தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை நைவேத்தியம் செய்தீங்கன்னா அந்த தடங்கள்லாம் உங்களுக்கு நீங்கி வாழ்க்கையில் சுபிக்ஷ பலனை அடைவீர்கள் என்பதில் சந்தேகமே கிடையாது. அதே போல் மேசராசிக்காரர்கள் தங்க முதலீடு, தங்க நகையில முதலீடு போடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக போடலாம். நகை கடை வைக்க போகிறோம், அடகு கடை வைக்க போகிறீங்க, அந்த மாதிரி தங்கம் சார்ந்த விஷயத்தில் ஒரு தொழில் பண்ண போறீங்கன்னா செய்யலாம். அதற்போல் இதுக்கு முன்னாடி அந்த அதில் வந்து சரிவை சந்தி சந்திச்சிருந்தீங்கன்னா இப்போ வந்து முன்னேற்றமான சூழ்நிலை உங்களுக்கு உண்டு பண்ண போகிறது. அதனால் குரு என்பது ரொம்ப உயர்ந்த கிரகம், உயர்வான பொருளை குறிக்கும் கிரகம், பொறுமையான கிரகம். அதனால் மேசராசிக்காரர்கள் இதற்கப்புறம் பொறு பொறுமையாக தெளிவாக ஒரு தொழிலையோ ஒரு குடும்பத்திலேயோ ஒரு செய்கிற வேலை வாய்ப்பிலையோ பணம் சார்ந்த விஷயத்திலையோ பொறுமையாகவும் தெளிவாகவும் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எடுக்கிற விஷயம், எடுத்த காரியம் எல்லாமே நினைத்த நேரத்தில், நினைத்த குறிப்பிட்ட நேரத்தில் கை கொடுக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது. உங்களுக்கு ஆயுள் பலமும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அனைத்து வகையிலுமே சிறப்பு பலனை தரப்போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு.
அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்த ராசியை நம்ம பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
முடிஞ்சிட்டா?